தமிழ்நாடை விட்டு ஓடிப்போ.
ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
ஆளுநரே, தமிழ்நாடை விட்டு ஓடிப்போ.
ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
ஒழியாதே, ஒழியாதே.
ஒழியாதே, ஒழியாதே.
ஒழியாதே, ஒழியாதே.
ஒழியாதே, ஒழியாதே.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
அடிமை பழனிசாமியே ஒழியாதே.
அடிமை பழனிசாமியே ஒழியாதே.
அடிமை பழனிசாமியே ஒழியாதே.
அடிமை பழனிசாமியே ஒழியாதே.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
ஆர்ப்பாட்டம் கூக்குரல் கொடுக்கறது தான். இங்க வந்து நிக்கிறதுக்கு இல்ல. சவுண்ட் நல்லா இருக்கணும். இந்த குரல் வந்து அங்க கேட்கணும். காட்டி கொடுக்க ரவியின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவியின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவியின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவியின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை அவமதிக்கும்,
தமிழர்களை அவமதிக்கும்,
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
தமிழர்களின் அடையாளங்களை,
தமிழர்களின் அடையாளங்களை,
தமிழர்களின் அடையாளங்களை
தமிழர்களின் அடையாளங்களை
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே. பலிக்காதே, பலிக்காதே.
பலிக்காதே, பலிக்காதே.
பலிக்காதே, பலிக்காதே.
பாஜகவின் திட்டம் பலிக்காது.
பாஜக திட்டம் பலிக்காது.
பாஜகவின் திட்டம் பலிக்காது.
பாஜக திட்டம் பலிக்காது.
மோடியின் திட்டம் பலிக்காது.
மோடி.
Best, best, best.
Best, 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 best.
Best, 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 best.
Best, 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 best.
Dravida model தான் தமிழகத்துக்கு பெஸ்ட்.
திராவிட மாடல் தான் தமிழகத்துக்கு பெஸ்ட்.
திராவிட மாடல் தான் தமிழக பெஸ்ட்.
திராவிட மாடல் தான் தமிழகத்துக்கு பெஸ்ட்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அண்ணன் தளபதி வாழ்கவே.
அண்ணன் தளபதி வாழ்கவே.
அண்ணன் தளபதி வாழ்கவே.
அண்ணன் தளபதி வாழ்கவே.
வாழ்க.
மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழ் தாயை அவமதித்த,
தமிழ் தாயை அவமதித்த,
தமிழ் தாயை அவமதித்த,
தமிழ் தாயை அவமதித்த
RSS ஆளுநரை,
RSS ஆளுநரை,
RSS ஆளுநரை,
RSS ஆளுநரை
உடனடியாக திரும்ப பெறு.
பதவி விலகு, திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
வேண்டாம், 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 வேண்டாம்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
RSS agent.
RSS agent.
இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம்.
இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஜனநாயகத்தை சிதைப்பது.
ஜனநாயகத்தை சிதைப்பது.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மக்கள் விரோத ஆளுநரே.
மக்கள் விரோத ஆளுநரே.
மக்கள் விரோத ஆளுநரே.
மக்கள் விரோத ஆளுநரே.
மானங்கெட்ட ஆளுநரே.
மானங்கெட்ட ஆளுநரே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
இந்தி இன்னா இனிக்குதா?
இந்தி இன்னா இனிக்குதா?
இந்தி இன்னா இனிக்குதா?
இந்தி இன்னா இனிக்குதா?
தமிழ் மொழி கசக்குதா?
தமிழ் மொழி கசக்குதா?
தமிழ் மொழி கசக்குதா?
தமிழ் மொழி கசக்குதா?
ஓடிடு, ஓடிடு.
ஓடிடு, ஓடிடு.
ஓடிடு, ஓடிடு.
ஓடிடு, ஓடிடு.
RSS ரவியே.
RSS
RSS ரவியே.
RSS ரவியே.
நாட்டை விட்டு ஓடிடு.
நாட்டை விட்டு ஓடி.